வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ராணுவ பயிற்சிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பார்க்க போகிறோம். ஜனவரிலேருந்து டிசம்பர் வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்தையும் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு ஒரு ஆண்டில் பார்த்திங்கன்னா ஐம்பதுக்கும் மேற்பட்ட இராணுவ பயிற்சிகள் நடைபெறுது. அவ்வளவும் நம்மளுக்கு தேவையில்லை. ரொம்ப இம்பார்ட்டண்டாக மட்டும் இப்போ நான் உங்கள்கிட்ட கொடுக்க போகிறேன். அடுத்தது இதுலேயே சில மிஸ் ஆகியிருந்ததுன்னா அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? சரி, சி டிராகன் இராணுவ பயிற்சி, ஓகேங்களா, குவாம் அமெரிக்காவில் நடைபெற்றது. இதில் பார்ட்டிசிபேட் பண்ண கண்ட்ரி என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா India, Japan, South Korea, Australia மற்றும் அமெரிக்கா. ஓகேங்களா? ரொம்ப இம்பார்ட்டண்டானது. சகயோக் கைஜின், ஓகேங்களா, இந்தியா மற்றும் ஜப்பான் இடையே நடைபெற்ற இராணுவ பயிற்சி. காசிண்ட் காசின் two thousand twenty three India மற்றும் கசகிஸ்தான். பதினேழாவது சூரிய கிரண் பயிற்சி, ஓகேங்களா, நேபாள் மற்றும் இந்தியா. ரொம்ப இம்பார்ட்டண்டானது, நோட் பண்ணி வச்சிங்க. ஏன்னா ரொம்ப வருஷமாக நடந்துகிட்டு இருக்கிறதுனால இது ரொம்ப இம்பார்ட்டண்டானது. சூரிய கிரண் பயிற்சி. சம்பிரித்தி இராணுவ பயிற்சி இந்தியா மற்றும் வங்காளதேசம். சம்பிரித்தி இதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்டானது. அடுத்து பார்த்திங்கன்னா ஹரிமாவோ சக்தி, ஹரிமாவோ சக்தி இந்தியா மற்றும் மலேசியா. ஹரிமாவோ சக்தி இந்தியா மற்றும் மலேசியா ரொம்ப இம்பார்ட்டண்டானது. யூத் அபியாஸ், யூத் அபியாஸ் இந்தியா மற்றும் அமெரிக்கா. யூத் அபியாஸ் ரொம்ப இம்பார்ட்டண்டானது. ஜிம்மேக்ஸ் இந்தியா மற்றும் ஜப்பான் இடையான கடற்பயிற்சி, ஓகேங்களா. சால்வெக்ஸ், சால்வெக்ஸ் வந்து இந்தியா மற்றும் அமெரிக்கா. எங்கே நடைபெற்றதுன்னா கொச்சியில் நடைபெற்றது சால்வெக்ஸ். எக்குவீரன், ஓகேங்களா, இந்தியா மற்றும் மாலத்தீவு இம்பார்ட்டண்டானது எக்குவீரன். அஜய் வாரியர், அஜய் வாரியர் இந்தியா மற்றும் இங்கிலாந்து, ஓகேங்களா. அஜய் வாரியர் இந்தியா மற்றும் இங்கிலாந்து. யூத் அபியாஸ் வந்து இந்தியா மற்றும் அமெரிக்கா. வருணா இந்தியா மற்றும் பிரான்ஸ். இது இதுக்கு முன்னாடி ரிப்பீட்டட் கொஸ்டின், ஓகேங்களா, நோட் பண்ணி வச்சிங்க. வருணா. சகையு. அடுத்தது பார்த்திங்கன்னா சைக்ளோன் ஒன், இது வந்து நியூவாக இது பண்ணுது இந்தியா மற்றும் எகிப்து. புயல்னு அர்த்தம் சைக்ளோன். அக்னி வாரியர் இந்தியா மற்றும் சிங்கப்பூர். அக்னி வாரியர் இந்தியா மற்றும் சிங்கப்பூர். சங்கம் பயிற்சி இந்தியா மற்றும் அமெரிக்கா, சங்கம் எக்ஸசைஸ், ஓகேங்களா. சகயோக் கைஜின் முதல்ல பார்த்துட்டோம் நம்ம, இந்தியா மற்றும் ஜப்பான் சென்னையில் நடைபெற்றது. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், thank you.